ஏன்னா இந்த மாதம் 28 தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் வந்து 8ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் ஹெல்த்து நல்லா இருக்கும், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் போய் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். தன் சொந்த வீட்லேயே உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். 26 தேதி வரைக்குமே, இந்த ஜூலை 26 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் சூப்பராக இருக்கும். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே ஒரு ஆட்சியாக உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியத்துக்கு இது ஒரு சரியான தருணம். இல்லைங்க எனக்கு வந்து வாரிசு எனக்கு இல்லை, ஏதாவது தத்தெடுக்கலாமா, இல்லை டெஸ்ட் டியூப் பேர் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட்டில் ஏதாவது செய்யலாமா, அதுக்கெல்லாம் சரியான நேரமானு பார்த்தா அதுக்கெல்லாம் உகந்த நேரம் தான் இந்த நேரம். நிறைய பேர்த்துக்கெல்லாம் வரன் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களை பார்த்துட்டு போகிற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும். ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை தாமதமாகிட்டு இருந்திருக்கும். அப்படி பார்த்தா இந்த மாதம் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஏன்னா 100% அதாவது இன்னைக்கு கல்விக்கு அதிபதி புதன் பகவான் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்ததுனால மாங்கல்ய பலம் உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு அதாவது சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இது பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர ராசி சனி பகவானுடைய ராசி, தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ராசி. ஏன்னா மகர ராசி கும்பராசி ரெண்டுமே சனியுடைய ராசி தான். அப்படி பார்த்தா இந்த மகர ராசிக்கு சனி பகவான் வந்து அதிபதியாக இருந்தாலும் கூட இப்போ பொதுவாக இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வந்து பெயர்ச்சி ஆயிட்டார். கும்பராசியில் இருந்த சனி பகவான் இப்போ மீன ராசிக்கு போயிட்டார். அப்போ இந்த மகர ராசிக்கு பாத சனியிலிருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்துட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு முதல் ரவுண்டாக இருந்தால் மங்கு சனியில் பாத சனி முடிஞ்சுது, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனியில் பாத சனி முடிஞ்சது, மூணாவது ரவுண்டாக இருந்தால் அதாவது மாரக சனியில் பாத சனி முடிஞ்சது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனி பகவானுடைய உங்களுக்கு அந்த பயிற்சி முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. பரவாயில்ல, ஏழரை சனி நம்ம பிடிச்ச சனி நம்மளை விட்டு போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் அதாவது பயிற்சி அடைஞ்சதும் தெரியல, இப்போ அடுத்தது வக்கரம் அடைகிற காலமும் நமக்கு தெரியல. ஏன்னா உடனுக்குடனே நடந்த மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரம் ஆகிறாரு.
அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்ய போகிறார். நல்லது கொடுத்துட்டு இருந்தாரா இப்போ கெட்டது கொடுக்க போகிறார். எனக்கு வந்து கெட்டதை கொடுத்துக்கிட்டு இருந்தாரா நல்லது கொடுக்க போகிறார். அதனால் இயல்புக்கு மாறாக வேலை செய்ய போகிறார். ஒரு உதாரணம், நம்ம ஒரு கட்டிடம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வேலை வந்து நமக்கு நடக்கலை, நின்று போச்சு அப்படின்னா அது வேலை இப்போ நடக்கும். ஒரு வேலை நம்ம செய்துக்கிட்டு இருந்தோம், அந்த வேலையில் வந்து ஒரு போக்கஸ் இல்லை, ஒரு வருமானம் இல்லை, ஏன்டா ஆரம்பிச்சோம்ன்ற மாதிரி குழப்பத்தில் இருந்தேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு திருப்தி இல்லை அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பாக ஒரு திருப்தி கொடுக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திருமணத்துக்கு வரணும்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க. நமக்கு வந்து கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், நம்மளோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும் இல்லைங்களா? மற்றவங்களுக்கு உதவி செய்ய போனால் கூட உபத்திரி வரும், அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் வந்து அடுத்தது 13ஆம் தேதி வக்ரமாகறாரு. அது கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடத்துலனா ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறாரு. அந்த குரு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கிறார். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு. ஏன்னா இந்த மாதம் 28 தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் வந்து 8ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் ஹெல்த்து நல்லா இருக்கும், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் போய் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். 26 தேதி வரைக்குமே, இந்த ஜூலை 26 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் சூப்பராக இருக்கும். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே ஒரு ஆட்சியாக உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியத்துக்கு இது ஒரு சரியான தருணம். இல்லைங்க எனக்கு வந்து வாரிசு எனக்கு இல்லை, ஏதாவது தத்தெடுக்கலாமா, இல்லை டெஸ்ட் டியூபி பேர் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது செய்யலாமா, அதுக்கெல்லாம் சரியான நேரமானு பார்த்தா அதுக்கெல்லாம் உகந்த நேரம் தான் இந்த நேரம். குறிப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை 1லிருந்து 26 தேதிக்குள்ளார, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் முறையில் போயிட்டுருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா கண்டிப்பாக புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா புதன் பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. 7ஆம் இடத்துல உட்காந்ததுனால நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா கல்விக்கே அதிபதி புதன் பகவான் தான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரன் சொல்கிறவரை புதன் தான். அந்த புதன் பகவானே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மாங்கல்ய பலம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ஏன்னா நிறைய பேர்த்துக்கெல்லாம் வரன் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களை பார்த்துட்டு போகிற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும். ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை தாமதமாகிட்டு இருந்திருக்கும். அப்படி பார்த்தா இந்த மாதம் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஏன்னா 100% அதாவது இன்னைக்கு கல்விக்கு அதிபதி புதன் பகவான் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்ததுனால மாங்கல்ய பலம் உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு அதாவது சூப்பராக இருக்குதுங்க. அதாவது ஆண்களுக்கு விட ஆண்களுக்கு ஒரு 40% அப்படின்னா பெண்களுக்கு ஒரு 60% கண்டிப்பாக நல்லா இருக்குது. சரிங்களா? அதனால் திருமண தடைகள் எல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் விலகும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. மேற்கொண்டு அதாவது தோஷங்கள்னால திருமணம் தள்ளி போகுது, தடையாகுது அப்படின்னா நம்ம யாரும் பொறுப்பாக முடியாது. அப்போ செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 4 7 8 12. நாகதோஷம் பார்த்தா 1 2 7 8. அதே மாதிரி தாரதோஷம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 7 8 சனி சுக்கிரன் உட்காந்தா தாரதோஷம். இது போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் முதல்ல பாருங்கள். லக்னத்திலிருந்து 2 4 7 8 12 செவ்வாய் இருக்கிறாரா, செவ்வாய் தோஷம். ராகு கேது வந்து ராகு கேது 1ல் இருந்தால் 7 இருக்கும், 2ல் இருந்தால் 8ல் இருக்கும். அது ராகு கேது எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்தால் ராகு கேது நாகதோஷம். அதனாலேயும் நிறைய பேருக்கு திருமண தடையாகும். அதே மாதிரி குறிப்பாக பெண் அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடையாகிறதுக்கு காரணமே தாரதோஷம்தான். லக்னாதிபதிக்கு 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ சனியோ சுக்கிரனோ இருந்தால் அதுக்கு பேர் தான் தாரதோஷம். தட்டத்துக்கு தாலி வந்தால் கூட தவழ்ந்து போகிறது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக இந்த வாழை மரம் வச்சு பரிகாரம் பண்ணி வெட்டிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய நீங்கள் ஒரு ஸ்தலத்தில் கோயிலில் பார்த்துருப்பீங்க, சினிமாவில் கூட பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தோஷம் இல்லாமல் நம்ம ஜாதகம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக புதன் பகவான் கலசரஸ்தானத்தில் உட்கார்ந்த காலகட்டம் கண்டிப்பாக மாங்கல்ய யோகம் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. சூரியன் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய கண்டிப்பாக நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மன அமைதி கிடைக்கும். அதாவதுன்றது ஏதோ ஒரு காலகட்டத்தில் 10 ரூபா கம்மியாக தான் இருந்தால் கூட அந்த பணம் மன நிறைவாக இருக்கும், அதில் மாற்றம் கிடையாது. அதனால் எப்படி பார்த்தாலுமே அதாவதுன்றது இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுடைய நிலைமை கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம சுய ஜாதகம் நல்லா இருக்கான்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.